வச்சுட்டே போயிட்டு ஃபர்ஸ்ட் கலர் என்ன மேல இருக்குது, அந்த கலர் உணவு டெய்லி இருக்கணும். அது கேரட்டு, பப்பாளி, ஆரஞ்சு, மாம்பழம், உனக்கு என்ன பிடிக்குது சாப்பிடு. ரைட்? ரெண்டாவது கலர் முக்கியமா பெண் குழந்தைகளுக்கு கால்சியம் தேவை, பால் எடுத்துக்கங்க ஆர் ஈக்குவலண்ட். மூணாவது கலரு பச்சை நிற காய்கறிகள், பன்னீர் காய்கறி கிடையாது, பச்சை நிற காய்கறிகள். சின்ன வயசுல சக்கரம் ப்ளூ கலர், சக்கரத்துல எத்தனை கோடுகள்? twenty-four hours follow our national flag. We don't require any food from any part of the world. Is that clear to you all children? Do it. Do it. நீ என்ன நினைக்கிற? இது ரெண்டும் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டோமா? ஏண்டா அங்க சாப்பிட்ற பொறா கூட இந்த மாதிரி ஆயிடுதுடா. நீ அதே சாப்பிட்டு அதே மாதிரி ஆயிடுவே, ஜாக்கிரதை. ஸ்வீட்டு நிறைய கலரு. அம்மா இங்க இருக்கிற பெரியவங்களுக்கு தெரியும், ஏன் டீச்சர்ஸே தெரியும், இந்த வயசுல டீச்சர்ஸுக்கே தெரியும். அவங்க எல்லாம் வந்து சின்ன வயசுல ஸ்வீட் வாங்கிட்டு போய் டேபிள்ல வச்சாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துல எறும்பு வந்துடும். வந்ததா இல்லையாம்மா? இப்ப நீ வாங்கி நீ பத்து நாள் வச்சாலும் எறும்பு சாப்பிட மாட்டேங்குது. அது எறும்பு கூட சாப்பிடாத ஸ்வீட் நீ சாப்பிடுற. ஏன்னா சர்க்கரை யூஸ் பண்றது கிடையாது, ஆஸ்பர்டேம்ங்கிற ஒரு மோசம். ஜாக்கிரதை ஜாக்கிரதைம்மா. ஆமா, இந்த ரவால வந்து சர்க்கரை கூட இது உப்பு போட்டு சமைச்சா என்ன பேரு? உப்புமா. அது யார் கண்டுபிடிச்சா தெரியல. ரைட் ரைட். சர்க்கரை போட்டு சமைச்சா ஏன் கேசரி மட்டும் வெள்ளையா இருந்தா தொண்டையை விட்டு இறங்காதா? இறங்குமா இறங்காதாடா? ஏன்னா இப்ப விற்கிறது கேசர் வந்து கேசர் கிடையாது, அது வந்து ஒரு ரசாயன பவுடர். உரிச்ச பட்டாணி ஜாக்கிரதையா வாங்கு. இன்னைக்கு நிறைய கடைகள்ல வைக்கிற உரிச்ச பட்டாணில கலர் போட்டு வருது. வீட்டுல போய் அம்மா கிட்ட எல்லாம் சொல்லணும் ராஜா. அதனால தான் இதெல்லாம் சேர்த்து உங்ககிட்ட பேசுறேன். மாட்டு பால்ல புதுவிதமான ஒரு ஊசி வந்திருக்கு. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இதெல்லாம் படிச்சாதான் இதெல்லாம் ஆக முடியும். என்ன ஆகலாம்? இன்ஜினியர் சர்வீசஸ்ல போகலாம், தம்பி மாதிரி நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா சர்வீசஸ்ல எல்லாம் போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் படிக்காம வேற ஏதாவது படிச்சீங்கன்னா நீங்க குடும்பத்துக்கு ஒரு என்ன நீங்க டிஸ்கிரேஸ் அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? அப்படின்னு உங்க மனசுல இருந்ததுன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஒன் ஹவரா ஒரு டிஸ்கிரேஸை தான் நீங்க கேட்டுருக்கிறீங்க. புரியுதா? ஆமா, நான் படிச்சது விலங்கு, நான் படிச்சது ஜுவாலஜி. ஆனா ஜுவாலஜி படிச்சாலும் என்னுடைய கிரேட்டஸ்ட் ரிவார்ட் சொல்றேன். இதை உட்கார்ந்துருக்கு பாருங்க உங்க டீச்சருங்க, அதுக்கப்புறம் உங்க வீட்டுல இருக்கிற உங்க அம்மாங்க, அவங்க எல்லாம் படிச்ச புக் இது. பத்தாம் வகுப்புல படிச்சீங்களா டீச்சர்? ஞாபகம் இருக்கா? ஒழுங்கா படிச்சீங்களா? ஒழுங்கா படிக்கல, ஒழுங்கா படிக்கல, அதனால தான் டீச்சர் ஆயிட்டாங்க. வேற ஒண்ணும் இல்லை. என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி அந்த புக்ல நீங்க படிச்சீங்களே, வெர்மிடெக் எனும் வார்த்தையை உருவாக்கி ஒரு முனைவர் சுல்தான் இஸ்மாயில் தான் உங்க முன்னால் நிற்கிறார், வேற யாரும் கிடையாது. அந்த வார்த்தையை உருவாக்கி உலகத்துக்கு கொடுத்து நீங்க கழுதிங்க சோம்பேறிங்க உட்கார்ந்துருக்க பத்தாம் வகுப்புல நீ படிச்ச புக்கு அது எழுதினவன் நான் தான். அந்த பதினொன்றாவது பயோசுவாலஜி புக் இருக்கே, அது எழுதுனவன் நான்.